Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC இப்போ நம்ம டெய்லியும் டாபிக் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. நம்ம அலகு ஒன் இலக்கணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வேர்ச்சொல் அறிதல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வினையெச்சம், வினைமுற்று, அதுக்கப்புறம் பெயரெச்சம், வினையாளனை பெயர், இந்த நாலுமே வந்து பார்த்தாச்சு. வேர்ச்சொல்லிருந்து எப்படி வந்து ஒரு வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் எப்படி வினையாளனை பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் சொல்லி பார்க்குறதுன்னு சொல்லி வீடியோஸ் வந்து போட்டேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி ரெண்டு கொஷின், நாற்பத்தி மூணு கொஷின் வேர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. பயின்றான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயில் அப்படின்னு சொல்லி வரும். பயின்ற அப்படின்னா பெயரெச்சத்தில் வரும். பயில் பயன் பயில்கின்றான்னா அது ஏதாவது ஒரு காலத்தில் வந்து வரும். பயின்றனன் அப்படின்னா அது ஏதாவது முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி வரும். அப்போ பயின்றான் அப்படின்னா அது வந்து பயில் அப்படின்னு சொல்லி அதோட வேர்ச்சொல் வந்து நம்ம எடுத்து எழுதணும். அடுத்து சென்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ற இது பெயரெச்சத்தில் வருது, சென்று இது வினையெச்சத்தில் வருது, சென் இது உள்ள. அப்போ சென்றான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா செல். செல் அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சென்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம தான் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக யோசிச்சு ரொம்ப யோசிச்சு வந்து போடணும். அடுத்து பாருங்க, இகழ்ந்தனர் என்ற சொல்லோட வேர்ச்சொல் தான் கேட்குறாங்க. இதில் இப்போ ஒன்றுனா படிச்சு பாருங்க. இகழ்ந்த ஆ சவுண்ட் வந்தால் பெயரெச்சம்னு சொல்லியிருப்பேன். இகழ்தல் தல் வந்துச்சுன்னா தொழிற்பெயர்னு சொல்லியிருப்பேன். இகழ்ந்து ஊ வந்துச்சு அப்படின்னா வினையெச்சம். அப்போ இது பாருங்க, இது ஒன்று இகழ் அப்படி இகழ் அதோட வேர் வேர்ச்சொல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இகழ்ந்தனரோட வேர்ச்சொல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது தனிந்தது அப்படின்னு பாருங்க. இதை பாருங்க, தனிந்த, அதுக்கப்புறம் தனிந்து. இப்போ இது ரெண்டுமே வராதுன்னு ஈஸியாக வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். இந்த தனியாக இந்த தனியாக நமக்கு கொஞ்சம் டவுட் வரும். இங்கே பாருங்க, கொஷினில் மூணு சுழி நீ கொடுத்துருக்காங்க, இங்கே ரெண்டு சுழி நீ இருக்குது. அப்போ மூணு சுழி தனி தான் வரும். அப்போ ஈஸியாக இதுதான் சொல்லி நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னாலே நம்ம ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். அடுத்த கேள்வி பாருங்க, தருக. தருக இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பாருங்க. தரு, சரி, இது ஊ சவுண்ட் வந்திருக்கு, இது வராது. தந்து இதுவும் வராது. தந்த இதுவும் வராது. தா தருகையோட எப்படி வரும் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து தா அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா, தந்த தரு தந்துன்னு வராது. ஓகேவா. அடுத்தது வேர்ச்சொல் பாருங்க, நாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல் வராது. ஓகே, பார்த்தோன்னே போட்டுடலாம். நாலும் வராது, ஏன்னா இங்கே இந்த இல்லு தான் இருக்கு. அப்போ நாலுன்னு வராது. அப்போ க இதுவும் வந்து ஈஸியாக போட்டுடலாம். நாளத்தோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நாள் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கேட்குறாங்க. அமர்ந்தான், அமரர் இதுவும் வராது, ஏன்னா அதோட வேர்ச்சொல் ரெண்டாக தான் இருக்கும். அடுத்தது அமர்ந்த இதுவும் வராது. அமரார், ஓகேவா, இதுவும் வராது. அப்போ அமர்ந்தானுக்கு வேர்ச்சொல் என்ன அப்படின்னா அமர். ஓகேங்களா. நொந்தான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லி வரும். நொந்தான் வரும். நொந்த வருமா? வராது. நோதல் இது தள்ள முடியுது, இது நொந்து இது ஊழ முடியுது. அப்போ நமக்கு வேர்ச்சொல்னா கொஞ்சம் தான், ரெண்டு எழுத்து தான் இருக்கும். அப்போ நோ அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது கொண்டிலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு தான் எப்படி வரும்னா கொண்டிலன் வருது. இங்கே பாருங்க, ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணுங்க. கொண்டு வராது, கொண்டலன் வராது, கொண்ட வராது, கொள் தான் வரும். சரிங்களா. அடுத்தது பாருங்க, வந்தனன் இதோட வேர்ச்சொல். வந்தனன் உடனே வந்தன் வரக்கூடாது, வந்தான் வரக்கூடாது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருவான் வரக்கூடாது, வான்னு சொல்லி தான் வரும். வந்தனனோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா வா. கன்ஃபியூஸ் ஆகும், வந்த அதுதான் வேர்ச்சொல்லாக இருக்கும்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும். இது ரெண்டுமே ஈஸியாக நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. இதுவா இதுவான்னு பார்க்கும்போது நமக்கு வந்து வா தான் வந்து வரும். அடுத்தது இயல்பானது, இதோட வேர்ச்சொல் கேட்குறாங்க. இயல்பானது அப்படின்னா இயல்னு போடக்கூடாது, இயல்புன்னு போடக்கூடாது, இயல இயல்பு அப்படின்னு சொல்லி போடணும். சரிங்களா? இயல்பு அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இயல்பு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ரொம்ப யோசிச்சு மைண்டாக கசக்கி ஒரு மார்க் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் வேர்ச்சொல் இது ஒரு நாலு டைம் படிச்சோன்னா உங்கள் மைண்ட்லேயே மெமரைஸ் ஆயிரும். எச்சொல் வேர்ச்சொல் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, அடி, அரி, அதுக்கப்புறம் இரு, இதுதான் வேர்ச்சொல். இதுலேருந்து நம்ம வந்து வேர்ச்சொல் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆனால் அப்போ வேர்ச்சொல் அல்லாது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிது. ஓகேங்களா? இதுலேருந்து நமக்கு வேர்ச்சொல் வந்து எடுக்க முடியாது இனிதுன்றதுலேருந்து. இந்த அடிலாம் வேர்ச்சொல் தான், ரெண்டு எழுத்துல தான் வரும் வேர்ச்சொல்னா அடி, அரி, இரு. இந்த இனிதுன்றதுலேருந்து எப்படி நீங்கள் வேர்ச்சொல் எடுப்பீங்க? எடுக்கவே முடியாது. அதுதான் எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க பாருங்க. வந்தான் அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வந்தான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து வா, ஏற்கனவே பார்த்தது தான். அடுத்தது பாருங்க, இல்லைன்னா கொஷினை மட்டும் மறைக்கிறேன், நீங்கள் ஆன்சர் சொல்லுங்க. நிறுத்தல், இந்த இதோட வேர்ச்சொல் என்ன? ஓகேங்களா? நிறுத்தல் அப்போ என்ன வரும்? நிறுத்தல் அப்படின்னா என்ன வரும்னு நீங்கள் சொல்லுங்க. நிறுத்து அப்படின்னு சொல்லி வரும் வேர்ச்சொல். நிறுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரு, நின்று, நிறுவு வராது, நிறுத்து அப்படின்னு சொல்லி அதோட வேர்ச்சொல் வந்து வருது. மயங்கிய அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயங்கு. மயங்கிய அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து மயங்கு. அடுத்து பெற்றான். ஓகேங்களா? இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா பெரு, பெருன்னு சொல்லி வரும். ஓகேங்களா? செய்கின்றாள் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா செய். செய்கின்றானோட வேர்ச்சொல் வந்து செய். அடுத்து வருவான், இதோட வேர்ச்சொல் என்ன வரும்னா முன்னே பார்த்தோம், வா வா அப்படின்னு சொல்லி வருது. வருவான்னா அதோட வேர்ச்சொல் வந்து வா. பாடினாள் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து பாடு. பாடினாள் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து பாடு. தொழிற்பெயர்னா தள்ள முடியும்னு சொல்லியிருப்போம். ஆ ஈல முடிஞ்சா சாரி ஆ உம்ல முடிஞ்சா அது வந்து பெயரெச்சம், ஈ ஊல முடிஞ்சா அது வந்து வினையெச்சம் சொல்லி சொல்லியிருப்பேன். அருள முடிஞ்சா வினையாளனின் பேர். இந்த ஷார்ட்கட்டும் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சாதான் ஈஸியாக வந்து நம்மளால அடிக்க முடியும். அடுத்தது உலகம் என்னும் தமிழ் சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவு. சரிங்களா? கேட்டான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கேள். கேட்டானோட வேர்ச்சொல் என்ன வரும்? கேளுன்னு வரும். வந்தான் நடந்தான் அப்படின்னா இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், வா நட அந்த மாதிரி வரும். அயர்ந்தவன் அப்படின்னா இச்சொல்லோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா ஐயர். அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா ஐயர். அடுத்து பாருங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதுல வேர்ச்சொல் என்ன அப்படின்னா பற்று அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? அடுத்தது உலகம் என்ற தமிழ் சொல்லோட வேர் சொல் என்ன? இது ஏற்கனவே பார்த்தோம். உலகம்னாலே நமக்கு உழவுதான் வரும். ஏற்கனவே பார்த்தோன்றதும் நமக்கு தெரியுது. அப்ப ஒரு டைம் தான் படிச்சோம் அந்த கொஸ்டினை, இன்னொரு டைம் படிக்கும்போது இந்த கொஸ்டின் ஏற்கனவே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு மைண்ட்ல போய் ரெஜிஸ்டர் ஆகுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாலு டைம் பார்த்தாலே இதோட வேர் சொல்ல நமக்கு ஞாபகம் வந்துடும். வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்த்து அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்தது அடுத்தது பாருங்க, வருதல் வாய்வது வான்நோய் வெற்பவன் வந்தனன் ஆயினும் அம் தளிர் செயலை அப்படின்னா இது அகநானூற்ற சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வேர்ச்சொல் என்ன வந்த அப்படின்னுக்கு வா, வந்தான்னா வேர்ச்சொல் என்னன்னா வா தான் வந்து வரும். அடுத்தது பாருங்க, வென்றான். ஓகேங்களா, இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல். தருவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர்ச்சொல் வந்து தா. நல்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்கு. அதுக்கப்புறம் பாருங்க, சுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கல். ஓகேங்களா, சுற்று அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து கல். இதெல்லாம் ஈஸியாக போட்டுருவீங்க நீங்கள். ஓகே, அடுத்த வேர்ச்சொல் பார்க்கலாம். வாடினான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடு. ஆண்ட அப்படின்னா ஆள். ஓகேங்களா, ஆண்டனா ஆள். ஓடிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர்ச்சொல் வந்து ஓடு. தேடிய அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து தேடி. அதுக்கப்புறம் நல்கிய அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து நல்கு. அடுத்தது அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, ஆற்றீர். இதோட வேர் சொல்ல எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆற்றி அப்படின்னா அதோட வேர் சொல் என்ன? ஆற்று அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட் இயந்தவர் அப்படின்னா இயை. அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா இயை. கற்றவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர்ச்சொல் கற்றவன் நம்ம பார்த்தோமா கல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மேட்ச் the ஃபாலோயிங்ல கொடுத்துருந்தாங்க. வாடுவானோட வேர்ச்சொல் பாருங்க, வாடு. போக்கி அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கு. இருந்து அப்படின்னா இரு. நிற்றல் அப்படின்னு பார்த்தா அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா நில் அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட் மிக்க இச்சொல்லோட வேர்ச்சொல்லை வந்து நம்ம எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ மிக்க அப்படின்னா அதோட சொல் என்ன, வேர்ச்சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா மிகுவா தான் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் நட்டு அப்படின்னா இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடு. நிறுத்தாதீர் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா நிறுத்து. கல்லாமை அப்படின்னா வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கல். படைத்தோன் இதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க. அப்ப படை அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஓகேவா, படைத்தோன் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து படை. நான் எக்ஸாம்பிளுக்கு சில வேர்ச்சொல் வந்து வச்சிருக்கேன் பாருங்க. கண்டான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து கான். அடங்காமை அப்படின்னா அதோட வேர்ச்சொல் எப்படி வருது பாருங்க, அடங்கு. வாழ்க அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து வாழ். வந்து அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வா. வந்துலாம் ஏற்கனவே வந்து வந்துருச்சு. அடக்குமுறை அப்படின்னா அடக்கு, இதுவும் பார்த்த மாதிரி தான் இருக்கு. அரியா அப்படின்னா அரி. அறுவடை அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து அருன்னு சொல்லி வருது. ஆட்டினான் அப்படின்னா இதை வந்து நம்ம ஆட்டு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது அளந்தவர் ஆள வந்தார் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து நம்ம ஆளுன்னு எழுதுவோம். நெக்ஸ்ட் ஆற்றுப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று. இடையிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர்ச்சொல் வந்து இடையீடு. அப்படியே இந்த சைட் பாருங்க. சென்றான் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து செல். ஆக்குதல் அப்படின்னா ஆக்கு. கூறிய அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து கூறு. ஆள் பார்த்தல் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் வந்து ஆள். அணிகலன் அப்படின்னா அணி. அறிந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரி. அயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர். ஆய்வகம் அப்படின்னா ஆயு. ஆடினால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு. இகழ்ச்சி அப்படின்னா இகழ். இடர்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடர். சரிங்களா, சில வேர்ச்சொல்கள்லாம் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். உருவகம் அப்படின்னா உரு, ஊக்குவித்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊக்குவி, ஊர்ந்தது அப்படின்னா ஊர், உறிஞ்சினார் அப்படின்னா உறிஞ்சி, எஞ்சி அப்படிக்கு வேர்ச்சொல் வந்து எஞ்சு, காத்த அப்படின்னா கா, ஒதுங்குதல் அப்படின்னா ஒதுங்கு, ஒற்றன் அப்படின்னா ஒற்று, மகிழ்ந்து அப்படின்னா மகிழ், கடந்தானுக்கு வேர்ச்சொல் வந்து கடந்து, கொன்றானுக்கு கொல். இந்த பக்கம் பாருங்க, ஊடுருவல் அப்படின்னா ஊடுருவு, ஊழ்வினை அப்படின்னா ஊழ், எய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எய்து, எழுந்தான் அப்படின்னா எழு, ஐப்பாடு அப்படின்னா ஐயம், ஒளிப்பு அப்படின்னா ஒளி, ஓட்டம்னா ஓடு, கற்க அப்படின்னா கல், கொண்டது அப்படின்னா கொல், கோடிட்டான் அப்படின்னா கோடிடு. ஓகே கைஸ், இந்த வேர்ச்சொல் பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.